அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமாக புரட்சிகர வேலையை செய்யும் விஜய் டிவி கோபிநாத், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த கஞ்சா வியாபாரம் அப்படின்றது அதிக அளவில் பரவிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். முன்பு எப்போதும் இருந்ததை விட இப்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க எல்லாருமே கஞ்சா அடிச்சுட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம நாள்தோறும் நியூஸ் சேனல் வாயிலாக பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தற்போது எல்லா மக்களிடத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியே என்ன அப்படின்னா, எப்பவுமே இல்லாத அளவுக்கு இப்போ எப்படி இவ்வளோ ஒரு கஞ்சா வியாபாரம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், எப்படி எல்லா இடங்களையும் காவலர்கள் இதை அனுமதிக்கிறாங்க அப்படின்னும், ஏன்னா அவங்கள மீறி இது விற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவ்வளோ கஞ்சா வியாபாரம் அதிகரிச்சிருக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல யாரையோ கைது பண்ணுறாங்களே தவிர இந்த ஒரு கஞ்சா வியாபாரம் அப்படின்றது கொஞ்சம் கூட அடங்கின மாதிரியே இல்லையே அப்படின்னு பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தருணத்தில் தான் seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையுமே இந்த கஞ்சா வியாபாரம் அதிகரிச்சிட்டு இருக்கிறதுக்கு அரசாங்கம் தான் காரணம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அதற்கு உதாரணமாக ஏகப்பட்ட விஷயங்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படி ஆரம்பத்தில் சாராயத்தை விற்று அதிகமாக சம்பாரிச்சாங்களோ அதே தான் இந்த கஞ்சா வியாபாரத்திலையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், ஏன்னா அரசாங்கத்தை மீறி ஒரு விஷயத்தை நாட்டுக்குள்ள பண்ண முடியாது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க இந்த கஞ்சா வியாபாரத்தில் இவங்களுக்கு அதிக அளவில் லாபம் வர ஒரு காரணத்தினால தான் இதை விற்க அனுமதியே தராங்க அப்படின்னும், சும்மா பேருக்கு யாரையாவது கைது பண்றாங்களே தவிர இந்த ஒரு செயல் அப்படின்றது அதிகரிச்சு தான் போயிட்டு இருக்கும், இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. இதனால மக்கள் பார்த்தீங்கன்னா திமுக கட்சி மேல கடுமையான கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்னு விஜய் டிவியோட நீயா நானா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு ஐடியா கொடுத்ததே கோபிநாத் தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கஞ்சா வியாபாரம் அதிகரிச்சதற்கு அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னும், இன்னொரு பக்கம் தனியார் முதலாளிகள் தான் காரணம் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷோ நடக்க போகுது. இதற்கு ஐடியா கொடுத்தது கோபிநாத்தாக இருந்தாலும் கோபிநாத்துக்கு ஆலோசனை வழங்கியது seeman அவர்கள் தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நெருங்கிய நிர்வாகிகளிடமிருந்து நமக்கு இந்த ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா வர வாரத்தில் நீயா நானா நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்னும், இந்த வாரத்திலேயே ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சீமானுக்கும் கோபிநாத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீயா நானா நிகழ்ச்சிக்கு seeman அவர்கள் வந்த தருணத்தில் கோபிநாத் seeman அவர்களை இறுக்கி கட்டி பிடிச்சது மூலமாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படின்றது தெரிய வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய கதைகளை பகிர்ந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தினால தான் கோபிநாத் பார்த்தீங்கன்னா சீமானிடம் இந்த மாதிரி தமிழ்நாட்டிற்கு புரோஜனமான ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னும் போது seeman அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நிர்வாகிகள் நமக்கு அளிச்சிருக்கக்கூடிய தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வேலைகளை விஜய் தொலைக்காட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நாளைய தினம் ப்ரோமோவும் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.